பழைய தலைவர் மேல பனிஷ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு இப்ப புதிய தலைவர் தினேஷ் மாஸ்டர்ட்ட நாங்க சொல்றோம். ஆனா தினேஷ் மாஸ்டர் இல்ல, பழைய தலைவர் மேல நான் ஆக்ஷன் எடுக்க மாட்டேன், அந்த மினிட்ஸ் புக்லையும் கையெழுத்து போட மாட்டேன்ட்டார். ஏன்னு கேட்டதுக்கு நான் ஒரு வீட்டுல கை நனைச்சிருக்கேன், கை நனைச்சது இல்ல, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் பாண்டிச்சேரியில போய் அந்த ரெண்டு பொண்ணுங்க கூட தங்குனது. இதை சொன்னது யார்? அந்த ரெண்டு பொண்ணுங்க. இந்த எல்லா விஷயமும் கொண்டு வந்து இப்ப நடந்த இப்ப நிர்வாகத்திலையும் நாங்க கொஸ்டின் கேட்கறதுனால பெரிய இஷ்யூ. இது போக இப்போ சேகர் மாஸ்டர் ஷூட்டிங் ஒன்று நடந்தது. யாருன்னா ஜனநாயகம் படம், யாரு விஜய் சார் படம் ஷூட்டிங் இப்போதான் நடந்தது. அந்த ஷூட்டிங்ல எங்க யூனியன் மெம்பர் ஒருத்தர் இன்னொரு மெம்பரை மண்டேல பாட்டில வச்சு உடைச்சி அது போலீஸ்க்கு கேஸ் ஆகி எஃப்ஐஆர் போட்டு எல்லா காப்பியும் எங்க கிட்ட இருக்குது.
அளவுக்கு எனக்கு வந்து இங்கே மதிப்பு மரியாதை எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள் எங்கள் யூனியனுக்குள்ளே வரும்னு சொல்லி கனவுல கூட நாங்கள் நினச்சதில்லை. ஏன்னா அவ்வளோ டிசிப்ளினான ஒரு யூனியன் எதுனா எங்கள் யூனியன் தான். எதுக்குன்னா இருக்க 24 கிராஃப்டில் எங்கள் யூனியனில் தான் டான்ஸ் மாஸ்டர் காலை தொட்டு கும்பிடுற ஒரே யூனியன்.
24.
ஆர்டிஸ்ட் முதற்கொண்டு காலை தொட்டு கும்பிட்டுட்டு தான் சாங்கே ஸ்டார்ட் ஆகும். அந்த அளவுக்கு டிசிப்ளினும் மரியாதையும் இருக்க யூனியனு கடந்த ஒரு 4 வருஷமாக ரொம்ப கஷ்டப்படுறோம். எப்படின்னா ஒரு தப்பு நடந்தால் இதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கெல்லாம் ஜென்ரல் பாடியில் முடிவு இருக்குது, அதை பேசி கமிட்டியில் பேசி ஒரு தீர்வுக்கு வரும். ஆனால் கடந்த 4 வருஷமாக அப்படி ஒரு விஷயமே நடக்கிறது இல்லை. எவ்வளோ சீனியர்ஸ் எவ்வளோ மாஸ்டர்ஸ் எது கேட்டாலும் எதுக்குமே ஒரு சொல்யூஷன் இல்லை. தான் தயவு செஞ்சு அதுதான் நாங்கள் நியாயம் கேட்க வரோம்.
சரி, இது எப்படிப்பட்ட ஒரு நிர்வாகம்னா, இது ஆக்சுவலி எப்படிப்பட்ட நிர்வாகம்னா, அவங்களோட தலைமை வந்து வரணும்னா, நான் வந்து என்னோட பர்சனல் லைஃபை 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்த ஓட்டு கேட்கறதுக்காக யூஸ் பண்றாங்க.
கஷ்டமாக இருக்குது.
அப்படிப்பட்ட ஒரு வேர்ஸ்ட் நிர்வாகமா சொல்றேன். ஏன்னா என்னோட ஃபேமிலி மேட்ரு, எனக்கான பர்சனல் விஷயத்த அவங்க வீடியோ எடுத்து போடுறாங்க ஒருத்தரை பேச வச்சு. அவ்வளோ ஒரு பேடா பிஹேவ் பண்ற நிர்வாகம். கேர்ள்ஸுக்கு ஒரு சீனியர்ஸ்னா, நாங்களாம் ஜூனியரா இருக்கும்போது ஒரு சீனியர்ஸ் வந்தா ஒரு ரெஸ்பெக்ட் கொடுப்போம், ஒரு இது பண்ணுவோம். பட் ஆனா இப்ப இருக்க ஜூனியர்ஸ்லாம் சீனியர்ஸ்லாம் கொஞ்சம் கூட ரெஸ்பெக்ட் கிடையாது. இப்ப கூட நான் எங்க சீனியர்ஸ் மதிக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு வேணும், அவங்க எங்களுக்கு வேணும், அவங்களோட பிளஸிங் வேணும்னு. ஆனா இப்ப இருக்க ஜூனியர்ஸ் யாருமே அது பண்ண மாட்டேங்கிறாங்க.
பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு
சார்? ஆக்சுவலி இதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப நல்லா இருந்தது சார். ஆனா இப்போ ஒரு சில காலமா சொல்றேன், ரொம்ப பேடான விஷயங்கள்லாம் போயிட்டு ஒரு முன்னாள் தலைவர்னால போச்சு. அதுக்கான ப்ரூஃபும் நாங்க எடுத்துட்டு வந்து வச்சிருக்கோம், அது இருக்கு. ஆனா எங்களை போட விட மாட்டேன்றாங்க. அதை போட்டா அவங்களோட நிர்வாகம் களையப்படும், அவங்களாம் தப்பு பண்ணாம ஜெயிக்கணும்னு பாக்குறாங்க. பட் அது நியாயம் ஜெயிக்க, தப்பு ஜெயிக்காதுல்ல. ஸோ நடக்குது.
இவ்வளவு தூரம்
இல்ல, இது எல்லாருக்குமே நடக்கல. It happen only for few people. அது நடந்தவங்க வந்து கம்ப்ளைண்டா எடுத்துட்டு வர முடியல. ஏன்னா பயப்படுறாங்க, வேலை சொல்ல மாட்டேன்னு பயப்படுறாங்க. இதனால நம்ம வேலை போயிடுமோன்னு சொல்லிட்டு சில கேர்ள்ஸ்லாம் வந்து சில கேர்ள்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க, அதாவது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு முன்னாள் செக்ரட்டரி கிட்ட வந்து இந்த விஷயத்த கொண்டு வந்திருக்காங்க. அவரு வந்து கலெக்ட் பண்ணாரு, இந்த மாதிரி கேர்ள்ஸை வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க, நிர்வாகத்துல இருக்கவங்க மிஸ்யூஸ் பண்றாங்க, இது என்னன்னு தட்டி கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனா அவங்க வந்து அதை தட்டி கேட்காம அந்த மிஸ்யூஸ் பண்ண விஷயத்துக்கே இப்ப இருக்க தலைவர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். ஏன்னா
எத்தனை பெண்கள் அப்படின்றது
சார், நான் பர்சனலா நான் வந்து ஒரு 7-8 பெண்களோட வாய்ஸ் நோட் கேட்டிருக்கேன் என்னோட இதுபடி. பட் இது நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் நானா ஒரு 8 வாய்ஸ் நோட் கேட்டிருக்கேன், இந்த மாதிரி கேர்ள்ஸை வந்து மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு.
இப்ப இருக்கக்கூடிய தலைவர் அவர் மேல.
இப்ப இருக்க தலைவர் இல்லை சார், முன்னாள் தலைவர். முன்னாள் தலைவர் அவரு வந்து கேர்ள்ஸை வந்து பேடா மிஸ்யூஸ் பண்ணிருக்காருன்றது கன்ஃபார்ம். அது வந்து ஒரு தீர்மானமா எடுத்தோம் இல்லக்கா, ஒரு தீர்மானமா எடுத்திருக்காங்க. அது வந்து கேர்ள்ஸ் வந்து இந்த மாதிரி பண்ணிருக்காரு, அவருக்கு ஒரு தக்க தண்டனை கொடுக்கணும், கம்பல்சரி அவருக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவர் அது வந்து ஈவினிங் 6:30, I think 5:30 வரைக்கும் அந்த மீட்டிங் போச்சு.
அவரை காப்பாற்றி இவர் சைன் பண்ணணும்.
அந்த 5:30 வரைக்கும் யாருமே சீனியர்ஸ் ஜூனியர்ஸ் எல்லாருமே சாப்பிடாம அந்த மீட்டிங் அட்டன் பண்ணோம். ஏன்னா இதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், மீ டூ மாதிரி எல்லாரும் நம்மள போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்க வந்து போராடி அந்த மீட்டிங்ல உட்கார்ந்தோம். ஆனா அந்த மீட்டிங்கான தீர்வை வந்து இப்ப இருக்க தலைவர் சைன் படுத்தி அதை சைன் பண்ணி அதுக்கான டிசிஷனை எடுக்கல. ஸோ அதுக்கு நாங்க இப்ப போராடுறோம். அது மாதிரி இனிமேல் நடக்கக்கூடாது. இன்னைக்கு சின்மயிக்கு அதுதானே ப்ராப்ளம், அவங்க வந்து பாடவே கூடாது. ஆனா இன்னைக்கு அவங்க பாடி எந்த அளவுக்கு வந்துட்டாங்க பாருங்க. ஒரு சாங்ல மில்லியன் கணக்குல அவங்க வியூ வந்துச்சு. பட் நாங்க வந்து சின்மயியை கம்பேர் பண்ணல. பட் அவங்க அன்னைக்கு சொன்னதுனாலதான் இன்னைக்கு அவங்களுக்கு நியாயம் கிடைக்குது. 6 வருஷமா அவங்க பாட விடாம அவங்க ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. எங்க இதுலயும் இது நடக்குது. இதை ஸ்டாப் பண்ணலன்னா, இன்னைக்கு ஸ்டாப் பண்ணலன்னா நாளைக்கு வரவங்க இன்னொருத்தவங்க வேற ஏதாவது தப்பு பண்ணுவாங்க. அது நாங்க நடக்க கூடாதுன்னு தான் இன்னைக்கு நாங்க கேர்ள்ஸா சேர்ந்து போராடுறோம். எதுக்கு சார்?
இல்லை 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 இல்லை.
இல்ல சார், இது வந்து அசோசியேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அசோசியேஷன்ல கம்ப்ளைண்ட் இல்ல சார், இது நாங்க எதையுமே வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி இதை வந்து வெளியே கொண்டு போறதுக்கு விரும்பல சார். அதுதான் சார், நாங்க இதை வெளியே கொண்டு போய் இதை வந்து நான் தப்பா கொண்டு போறதுக்கு போர்ட்ரேட் பண்ணல சார். இது எங்க யூனியனுக்குள்ளேயே முடிக்கணும்ன்றது தான் பாக்குறோம். ஏன்னா இது வந்து எங்க குடும்பமா நினைக்கிறோம். வேற யாரையும் நாங்க தப்பா வெளியே கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க அசிங்கப்படுத்தணும் எது சார்? கண்டிப்பா ஒரு சார், ஒரு அசோசியேஷன்ல கண்டிப்பா ஒரு தப்பு பண்ணாங்கன்னா அவங்களுக்கான தீர்வை அந்த நிர்வாகம் எடுத்து அவங்கள தப்பை வந்து தட்டி கொடுப்பாங்க.
நல்லா இருக்கும்.
அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். நான் டான்ஸ் மாஸ்டர் ராதிகா. இது மாதிரி இப்போ ஏன்னா என்னோட சீனியர்ஸ் எல்லாருமே உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. ஸோ நான் திருப்பி அதே சொல்ல விரும்பல. ஆனால் இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரியாம ஆக்சுவலி இப்போ எங்க எல்லாருக்கும் வந்துட்டு டைம் ஆயிடுச்சுன்னு எங்க ஹால்ல இருந்து வெளியே அனுப்பிச்சு ஹாலை பூட்டிட்டாங்க.
அப்படிலாம் ஒன்றும் ரூல்ஸே கிடையாது. எங்களுக்கு உட்கார்றதுக்கு முழு உரிமை இருக்கு. பட் என்ன நடந்தாலும் சரி, இதுக்கு ஒரு முடிவு தெரியாம நாங்க இந்த யூனியனை விட்டு இன்னைக்கு கிளம்ப மாட்டோம். இன்னைக்கு இல்ல, எத்தனை நாள் ஆனாலும், 10 நாள் ஆனாலும், எத்தனை நாள் ஆனாலும் இந்த யூனியனை விட்டு நாங்க கிளம்ப மாட்டோம். எங்களுக்கு இதுக்கு சரியான தீர்ப்பு வேணும். அது வரைக்கும் நாங்க இங்க வெயிட் பண்றோம்.
இல்ல, உங்களுக்கு ஆக்சுவலி நிறைய சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப என்ன அது பல விஷயங்கள் இதுக்கு முன்னாடி வந்து நான் ரொம்ப அது நான் கொஞ்ச நாளா நான் யூனியன் சைடில் பெருசா இது என்ன சொல்றது, நமக்கு கனெக்ஷன் கிடையாது. கனெக்ஷன் மீன்ஸ் நான் சொல்றது இந்த என்னென்ன நடக்குது உள்ளுக்குள்ள நடந்ததெல்லாம் தெரியாது. ஆனால் பிரச்சனை பிரச்சனை மட்டும் எனக்கு தெரியும். ஆனால் சமீபத்தில் நடந்த பிரச்சனை என்னன்னா, இந்த மாதிரி ஒருத்தர் ஒரு உறுப்பினர், அதாவது டான்ஸ் மாஸ்டர் வந்து நடு ரோட்டில் வச்சு அடிச்சிட்டாங்க அப்படின்னு வந்தது. ஸோ அதை நம்ம அதை வந்து பேசி கொஞ்சம் சரி வந்து நடந்துச்சு, இது எப்படி ஸ்மூத்தாக முடிக்கலாம் தான் எல்லாமே ட்ரை பண்ணோம். பட் அதுக்கு ஸ்மூத்தாக தலைவர் ஒத்து வரல. அது திருப்பி திருப்பி நடந்தது மாதிரி பிரச்சனை ஆகி பிரச்சனை ஆகி பிரச்சனை ஆகி கடைசியில் ஒரு மீட்டிங் வந்து முறையாக ஆக்சுவலாக அவர் தலைவர் என்னது துணைத் தலைவர் கொடுக்குற அஜெண்டாவை, ஏன்னா அவர் மேலே பிரச்சனை இருக்கனால அவங்க மேலேயே அலிகேஷன் இருக்கனால அவங்களே போட முடியாது இல்லையா, அவங்களே எப்படி ஜட்ஜ்மெண்ட் அவங்களுக்கே சொல்லிப்பாங்க, நடத்தக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம்னா சரி ஒரு முறையாக வந்து அவர்கிட்ட அஜெண்டா இது மாதிரி போடுங்கன்னு சொல்லி கொடுத்தோம். பட் அந்த அஜெண்டா எங்கள் யூனியன் பைலால இருக்கு, இது மாதிரி நம்பிக்கையின்மை தீர்மானம் கொண்டு வரலாம் அப்படின்னு. பட் அதை சொல்லி பண்றோம். பட் அவர் படம் அவர் இஷ்டத்துக்கு ஒரு பைலா போறது, ஒரு என்னது ஒரு அஜெண்டா போறதுன்னு சொல்லி மீட்டிங் நடத்திட்டாரு. அப்புறம் நீங்க சொன்னது செய்யலன்னு சொல்லி துணைத் தலைவர் வந்து அவர் ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணி ஒரு மீட்டிங் வந்து போட்டாங்க. ஹை மெஜாரிட்டி. ஆனால் அவங்க போட்ட இது இருக்கு இல்லையா, அஃபிஷியலாக போட்ட அவங்க யூனியன்லேருந்து போட்டான்னு சொல்லி மீட்டிங் போட்டாங்க இல்லையா, அதில் மெஜாரிட்டியே கிடையாது. இன்னொன்று வந்து அதான் சொன்னேன், அது அப்புறம் எங்கள் மீட்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா போகக்கூடாதுன்னு மிரட்டுற மாதிரி ஒரு சின்ன ஒரு மெசேஜ் போட்டாங்க. அதை போட்டு கூட அவ்வளோ மிரட்டி கூட, ஆனால் இங்கே மெஜாரிட்டி வந்து ஒரு தீர்மானம் எடுத்து இந்த இப்போ இருக்க வந்து நம்பிக்கையின்மை தீர்மானம் எல்லாரும் மேலே இருக்கிறத வந்து அது வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அவங்கள வந்து இந்த நிர்வாகத்தை கலைக்கப்பட்டது. அடுத்த எலெக்ஷனுக்கான ப்ராசஸ் வரணும், இவங்க இத்தனை வருஷம் நிற்கக்கூடாதுன்ற ப்ராசஸ்லாம் நடந்து கொடுத்தோம். சரி இதை முறையாக கொடுக்கணும் இல்லையா, இதை கொடுத்தா அவங்க அதை எடுத்துக்கிட்டு, ஏன்னா ரூல் படி கொடுக்கறதுனால முறைப்படி கொடுத்தா அதை எடுத்துக்கிட்டு போகணும். ஆனால் இங்கே வந்து கொடுத்தா டோட்டலாகவே வந்து ஆளுங்கெல்லாம் ரவுடி மாதிரி சேர்த்துட்டு அதை பேச விடாம கலாட்டா பண்ணுறது, அது பண்ணுறது. அப்புறம் திடீர்னு பார்த்தா ஆக்சுவலி வந்து இது வந்து பெப்சி தலையிட மாட்டேன்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் தலையிட மாட்டோம், நீங்கள் உங்களோட பார்த்துங்க அப்படிதான் நாங்கள் நினச்சி பண்ணிட்டு இருக்கோம். திடீர்னு பார்த்தா ஒரு லெட்டர் பெப்சிலேருந்து வந்து என்ன தெரியுமா, ஆக்சுவலாக அவங்களும் இந்த நாங்கள் எடுத்த மீட்டிங் செல்லாதுன்னு சொல்லலை, பட் என்ன சொல்லிட்டாங்கன்னா இப்படி எல்லாம் மீட்டிங் போடக்கூடாது, அதை நாங்கள் என்கரேஜ் பண்ண மாட்டோன்ற மாதிரி சொன்னதை அதை இவங்க திருப்பி வேற மாதிரி சொல்லிட்டாங்க. இது சொன்னனால இங்கே பல குழப்பம் வந்துருச்சு. அப்போ நம்மளை வந்து ஒரு எங்களுக்கு என்னாச்சு ஒரு மாதிரி நம்மளெல்லாம் ஏமாத்துற மாதிரி ஃபீல் வந்து என்னாச்சு ஒரு விரக்தி ஆகி இப்போ அது பெரிய பிரச்சனையாகி உள்ள ரவுடிசம் மாதிரிலாம் வச்சு கலாட்டா பண்ணி ரொம்ப அதிகமாயிடுச்சு. இதெல்லாம் வரக்கூடாதுன்னு தான் நாங்கள் போராடுறோம். இப்போ இருக்க இங்கே இருக்க மாதம் எவ்வளோ பேர் பார்த்துருப்பீங்க, எல்லா லேடிஸ் பார்த்துருப்பீங்க. நம்ம அதை வரக்கூடாது, அதெல்லாம் வரக்கூடாதுன்னு இருக்காங்க. சரி, ஒருத்தர் மேலே விசுவாசம் இருக்கலாம். இப்போ எங்களுக்கும் அவர் ஃப்ரெண்ட்ஸ் தான், ஃப்ரெண்டு தான். பட் ஆனால் ஒருத்தர் மேலே விசுவாசம் இருக்கலாம், அதுக்காக வந்து தப்பெல்லாம இது பண்ணிட்டு இருக்கல, அதையும் நாங்கள் ஸ்மூத்தாக பண்ணலாம். சரி, அவர்கிட்டே அது யார்கிட்ட பண்ணாரோ அதை ஸ்மூத்தாக தார்மீக பொறுப்பு மன்னிப்பு கேட்டு பண்ணுவோம். ஆனால் அதை விடாம போய் போய் தப்புக்கு மேலே தப்பு, தப்புக்கு மேலே போய் இப்போ இங்கே வரைக்கும் நிற்குது. இது எங்களுக்கு ஆக்சுவலி ரொம்ப கஷ்டமான
சரி, இது டான்ஸ் சங்கமா ஸ்டண்ட் சங்கமா?
இருந்தது. ஸ்டென்ட் இது ஸ்டென்ட் நல்ல சங்கம் தான்.
அவங்க எங்களோட ரொம்ப தங்கமானவங்க.
சரி, அவங்க வந்து ஸ்டென்ட்
ஏன்னா அங்கேயாவது சண்டை கம்மியா இருக்கு, சண்டை ஜாஸ்தியாயிட்டே இருக்கு.
அதை தான் நாங்க வரக்கூடாதுன்னு தான் வரோம்.
ஏன்னா உங்களுக்குள்ள நீங்க சண்டை போடலாம் ஓகே, ஆனா ஒரு பத்திரிக்கை உள்ள வரும்போது நீ உள்ள வந்த கேமரா உடைக்கணும்னு சொல்ற விஷயம் என்ன அர்த்தம் இது?
அது அவங்க சொன்னாங்க, நாங்க சொல்லல.
இல்ல இல்ல சொல்றேன் சார். இப்ப என்னன்னா நீங்களும் ஒரு சங்கத்துல இருக்கீங்களா, அதுக்காக கேட்கறேன்.
சரி, இதெல்லாம் ஜென்ரலாவே இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரக்கூடாதுன்னு எல்லாம் நினைப்பாங்க. ஆனா கையை மீறி போகும்போது என்ன பண்ண முடியும்? கையை மீறி போகும்போது ஏதாவது தெரியும் இல்லையா, நியாயம் கிடைக்கணும்ல. சரி, அட்லீஸ்ட் உங்க மூலமா நியாயம் கிடைக்கும், அது ஒரு தெரியணுன்றக்காக தான். இல்லாட்டி சும்மா வச்சுக்கிட்டே இருந்தானா தப்பு வந்து எந்த பக்கம் தெரியாம போகுதுல. அப்ப எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, பிளாஸ்ட் ஆயிடுச்சு. அதனாலதான் வந்தது. இப்போ அதை பாருங்க, உள்ள விட மாட்டேன். இப்போ இன்னுமோ இது அவங்க சங்கம், அதாவது இப்போ ஒரு குறிப்பிட்ட பேரோட சங்கம் மாதிரியும் நாங்களும் வெளியே இருந்த மாதிரியும் எங்களை வச்சு அங்க வந்து சில பேர் ரூம் வச்சு பூட்டுறாங்க, திருப்பி வெளியே நிக்க விட்டாங்க. இதெல்லாம் நடக்குது இல்லையா? அதெல்லாம் நடக்கக்கூடாது இல்ல.
லியோ படத்துல ஏதோ ஒரு ஸ்கேம் நடந்ததான்னு சொல்றாங்க.
அதை பத்தி எனக்கு நான் சொன்ன நடுவுல வந்து எனக்கு அந்த ஐடியா கிடையாது. நான் தெரியாம நான் அதை பத்தி சொல்ல முடியாது. மேபி அதை பத்தி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அதை பத்தி ரெஃபரன்ஸ் எப்படின்னா, நீ
உள்ளிருப்பு போராட்டம் எவ்வளவு நாள் நடக்கும்?
இன்னும் உள்ளிருப்பு இப்பதான் உட்காந்துருக்கோம், இனிமேல் தான் நடக்கும்னு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் என்ன பிளான் பண்ணலாம்?
தெரியல ஃபர்தர். இதுதான் நான் சொன்ன போராட்டம் தான், என்ன பண்றது, போராடி தானே இது நம்ம எடுக்கணும். இந்த இது அதாவது அவர் வந்து முதல்ல வந்து நியாயமா நாங்க எடுத்த அஜெண்டா, நாங்க எடுத்த மீட்டிங் வந்து முறையா அஜெண்டா படி எங்க சட்டம்னு ஒண்ணு இருக்கு, ஒரு பைலான்னு ஒன்று இருக்கு, அந்த பைலா படி முறையா பண்ணியிருக்கோம். அதை வந்து அதை அக்செப்ட், அதை வந்து புறக்கணிச்சு இவங்க இஷ்டத்துக்கு பண்றாங்க. அதாவது ஒரு அராஜகம் பண்ணுவோம் சொல்லுவாங்க. அதுக்கு என்ன போறோம், போராட்டம் தான்.
தினேஷ் மாஸ்டர் தான் பண்றாரா, பின்னாடி யார் இயக்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சரி, தப்புனா ஒரு தப்புன்னு சொல்லணும். சில பேர் இருப்பாங்கல்ல, அவர் குளிர்க்கா, சில பேர் பதட்டத்துல அவரை வந்து நீங்க இப்படி பண்ணுங்க, நான் கூட இருக்க கூட தப்பு தப்பா அவரை வந்து இது கைட் பண்ணி நான் நினைக்கிறேன். பட் என்னதான் சொன்னாலும் நமக்கு புத்தி வேணும்ல. சரி, சொல்றவன் சொல்லுவான், நமக்கு ஒரு இது வேணும்ல. அதை சொல்ல அவர் எதை கேட்டு பண்றாரு எங்களுக்கும் தெரியல. நாமளும் சொல்லிட்டோம். ஆக்சுவலி நீங்க ஒரு மீட்டிங் வீடியோ பார்த்தீங்கன்னா நடந்திருந்தீங்கன்னா அவர் எல்லாரும் புகழ்ந்து பேசி, அவரை விட்டு கொடுக்காம பேசி, அவளை விட்டு இந்த பிரச்சனையை முடிக்கணும் ஸ்மூத்தா. சரி, அழகா அவர் வந்தாரு, ரிசைன் பண்ணிட்டு அவர் வந்து அவர் பாட்டுன்னு வந்து மன்னிப்பு கேட்டுட்டு அப்படியே வந்து எலெக்ஷன் அவர் நிற்க மாட்டேன்னு சொல்றா, அதை அப்படியே கண்டினியூ அப்படிதான் முறையா இருந்து பண்ணலாம்னு வச்சோம். திடீர்னு அது அவர் பேசுனதெல்லாம் மாறி ஒரு மாதிரி நடந்துச்சு வச்சுங்களேன். அதெல்லாம் ஓகே, பர்சனலா பேசுனது
இல்ல பாலியல் சர்ச்சை எல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் கேட்கும் பொழுதுதான் ரொம்ப
இல்லை கஷ்டமா இருக்கு. அதை பத்தி எனக்கு அதோட நான் சொல்ல சில டீட்டெயில் எனக்கு இந்த இங்க நடந்த அடிதடி வரைக்கும் எனக்கு கிளியரா தெரியும், அது வந்து தப்புன்னு தெரியும்.
இல்ல தெரியாது.
மற்ற விஷயங்கள் எனக்கு இப்போ நான் சொல்லவும் கான்ஃபிடண்டா இருக்கவும் சொல்லலாம். பட் எனக்கு அதுல வந்து நான் பார்க்காதது, நான் அதை பார்த்தது கிடையாது, நான் அதை கேட்டதும் கிடையாது. ஸோ அந்த விஷயத்தை நான் சொன்னல கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. சில விஷயம் கொஞ்ச நாள் வரைக்கும் எனக்கு அந்த பெருசா இதுல கனெக்ஷன் இல்லாம இருந்தனால நான் ஷூட்டிங் போவேன் வருவேன், அதோட சரி. மற்றபடி அந்த டச்சு பெருசாக இல்லாததுனால எனக்கு அதை பற்றி கரெக்டாக தெரியல.
இப்போ ரிசைன் பண்ணி சாரி கேட்டா வேலை பிரச்சனை முடிஞ்சிடும்.
அப்படி கிடையாது, நாங்கள் ரிசைன் பண்ணி சாரி கேட்கறது கிடையாது. நான் இப்போ ஒரு ரெசல்யூஷன் எடுத்துட்டோம். எல்லாத்துக்கும் ஒரு டைம் கொடுத்தோம், இது பண்ணுங்க பண்ணுங்கன்னு ஒரு முறையை எல்லாம் ப்ராப்பர் லெட்டர் கொடுத்தோம். இப்போ ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியாச்சு, ஒரு சட்டம். இப்போ நான் மீற முடியாதுல்ல தனிப்பட்ட.
இப்போ ஒரு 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 இத்தனை மெஜாரிட்டி வராங்கன்னா அவங்க இன்னைக்கு அவங்க வராம கூட வந்திருக்கலாம். சில பேர் வந்தா வராம கூட இருக்கலாம். அப்போ அவங்களுக்குன்னு ஒரு வேல்யூ கொடுக்கணும்ல. இப்போ நான் வந்து திடீர்னு நான் கேட்டாரு அந்த ரெசல்யூஷன்லாம் செல்லாது அப்படின்னு நான் சொல்ல முடியாது. நான் அந்த அதிகாரம் எனக்கு கிடையாது, யாருக்குமே கிடையாது. நான் சொல்றது இது நான் மீட்டிங் போடல, சொல்றது கல்யாண் மாஸ்டர் தலைமையில் துணைத் தலைவர் அவர் தான், அவர் தலைமையில் போட்ட மீட்டிங்கு அவருக்கே அந்த அதிகாரம் கிடையாது. எதுவாக இருந்தால் மக்கள் தான் சொல்லணும், மெம்பர்ஸ் தான் சொல்லணும்.
மாஸ்டர், நாளைக்கு பெப்சி வச்சு நாளைக்கு மீட்டிங் போட்டு ஏதாவது பேச போறதா சொன்னாங்க.
இது வரைக்கும் எனக்கு வரல தகவல். ஆனா வந்து நான் கண்டிப்பா நடக்கும்ல, நடக்கும் கண்டிப்பா. இதுக்கு ஒரு நியூஸ் சொல்லல, வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு திடீர்னு ஏன் வந்தாங்க எனக்கு தெரியல. எனக்கு எல்லாரும் க்ளோஸ் தாங்க. பட் ஆனா எனக்கு எது இது எங்களுக்கு பெரிய என்ன சொல்ல மிகப்பெரிய ஏமாற்றமா இருக்கு. இந்த ஏமாற்றம் இருக்குல்ல, இது எப்படி நடந்ததுன்னு தெரியல. தப்புனா தப்பு, அதாவது தெரியுது கிளீனா தப்புப்பா, ஓகே, அவங்களே ஒரு அட்வைஸ் பண்ணி அமைச்சிருக்கலாம், நீ கிளம்பு, எதுக்கு இந்த பிரச்சனையை வச்சுக்கிற முடிச்சிருக்கலாம். ஆனா அது இப்படி வளர்ந்து போய் வளர்ந்து போய் வர்றதுக்கு இந்த மாதிரி ஒரு மாதிரி தர்ம சங்கடமான நிலைமைக்கு வந்து விட்டாங்க.
பெப்சி தலைமை நாளைக்கு கூப்பிட்டா நீங்க போவீங்களா? பேசுறது நாளைக்கு ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு பேசினாங்க, நாளைக்கு பெப்சில கூப்பிட்டா போவீங்க?
எதுக்கு பேச்சுவார்த்தை நடத்த கூப்பிட்டாங்கன்னா நீங்க பேச்சுவார்த்தைனா போவோம் கண்டிப்பா. ஏன்னா பெப்சிக்கு நாங்கள் ரெஸ்பெக்ட் பண்றோம், சரி கண்டிப்பா போவோம். ஆனா வந்து நாங்க என்ன தீர்மானம், நாங்க தப்பா ஒன்று எடுக்கல, அந்த தீர்மானத்தை நீங்க பண்ணுங்கன்னு சொல்லுவோம். சரி, எங்க உரிமையை தான் நாங்க கேட்போம். நாங்க வந்து அதுக்காக போயிட்டு எல்லாம் ஓகேப்பா அப்படின்னு சொல்றது கிடையாது. நாங்க வந்து எங்க உரிமை நாங்க சரியா செஞ்சிருக்கோம். நீங்க வந்து அதுக்கு அது கோஆப்ரேட் பண்றேன், எங்களுக்கு அது உடன்பாடு இல்லாம அது உங்களோட உடன்பாடு, அது எங்களுக்கு தேவையில்லை. எங்க சட்டத்தை மீறி நாங்க பண்ணல. ஸோ அந்த சட்டத்தை நாங்கள் தெளிவாக நாங்கள் எல்லாருமே ஸ்ட்ராங்காக நிற்கிறோம். ஏன்னா இப்போ நாங்கள் அதை விட்டுட்டோம் வச்சுங்களேன், நாங்கள் தப்பா பண்ண மாதிரி தானே அது ஃபியூச்சர்ல இருக்கிற ஹிஸ்ட்ரி என்ன சொல்லுவோம், இப்படி நடந்தாங்க, தப்பு தப்பா பண்ணிட்டாங்க அப்படிதானே இருக்கும். அது வரக்கூடாது. ஒரு சட்டம் வந்தா இப்படி ஒரு தவறான நிர்வாகம் நடந்துச்சுன்னா, தவறான இடத்தும் பண்ணானா பின்னாடி மக்களா சேர்ந்து ஒரு மீட்டிங்கை போட்டு இவங்களை தூக்க முடியுன்றது. ஒரு பைலான்றது எப்படி, ஒரு இந்த சட்ட திருத்தம்ன்றது சட்ட விதிகள்ன்றது ரெண்டு பக்கம் கத்தி மாதிரி தானே. அதாவது மெம்பர் தப்புன்னா நீ நடவடிக்கை எடுக்கிறல, அப்புறம் அதே மாதிரி நிர்வாகம் தப்புன்னா மெம்பர்ஸ்க்கும் எடுக்கிற பவர் வேணும்ல. நான் நான் பண்ண விட மாட்டேன், என் கண்ட்ரோல தான் வச்சுப்பேன், யாரும் விட மாட்டேன். உங்களுக்கு தேவையான சில பேரை கையில வச்சுக்கிட்டு இப்ப நாங்க அவங்க அடிக்கிறது அடிதடியான அவங்க தான் பண்ணுறாங்க, நம்மளும் அதை பண்ணக்கூடாது. இப்ப கூட பாருங்க, நம்ம அது ஆனா அதை ட்ரை பண்ணிட்டே இருக்கிறாங்க.
ஸ்டிக்கர் பண்ணிட்டே இருக்கேன்.
அவங்க பண்ண மீட்டிங் பாருங்க
மாஸ்டர், ரெண்டு தரப்பு சண்டை போடும்போது நாளைக்கு லீகலா ப்ராப்ளம் வந்தது அப்படின்னா சீல் வச்சுட்டாங்கன்னா எல்லாருக்கும் தானே பாதிப்பு.
போன் ஆஃப் பண்ணுங்க.
ஒரு கவர்மெண்ட் போறீங்க, ரெண்டு தரப்பு போகும்போது கண்டிப்பா யூனியன் பிரச்சனை சீல் தான் வைப்பாங்க.
சார். இப்போ இது நான் இப்போ இதுதான் நான் என்ன சொல்லி வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். பட் நீங்க என்ன பண்ண சொல்றீங்க? எங்களுக்கு என்ன பண்றது? எங்களுக்கு அந்த சொல்யூஷனே கிடையாது. எங்களுக்கே என்ன பண்ண தெரியல, உண்மையிலே சொல்றேன். ஆனா எங்களை நம்பி இருக்க ஒர்க்கர்கள் நம்ம பண்ண போறோம், அது கிடையாது. இது என்னமா இதோட இது வந்து இது ஒரு உரிமை போராட்டம். சில நேரத்துல சில பிரச்சனைகள் என்னது இப்படிதான் போய் முள்ளாலதான் எடுக்கணும்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
மாஸ்டர், இப்ப ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணி எல்லாமே எடுத்தவங்கள ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணி அவர் தலைவர் ஆக்கணும்ல. இப்ப வந்து ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவர் விலக சொல்றது எந்த விதத்துல சரியா இருக்கும்? அது வந்து பிற்காலத்துல மற்றவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுமா?
இல்ல இல்ல, நாம யாரோ வெறும் வாய் வார்த்தையில சொல்றதை நீங்க சொல்றது கேட்டீங்கன்னா கரெக்ட்.
நீங்க சொல்றது கரெக்ட். ஏதோ சும்மா யார் யாரோ ஏதோ சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்டு பண்ண முடியுமா? இங்க வந்து வீடியோ ஆதாரம் இருக்கு, முகாந்திரம் இருக்கு, நடந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியுது. ஒரு தப்பு பரவாயில்ல, ரெண்டு கண்டினியூஸா ஒவ்வொரு குற்றச்சாட்டு வந்துட்டே இருக்கும்போது அட்லீஸ்ட் தார்மீகமா எடுத்து பொறுப்பேற்று விலகி இல்லாம சரி, நீங்க வாட்ட நம்ம தப்பு இல்லாட்டி அந்த அந்த இதை ஃபேஸ் பண்ணலாம். நான் அதை தானே சொல்றோம். நாங்க எல்லாம் அவருக்கு சப்போர்ட் பண்ணி தானே பேசுறோம். ஆனா இதை முடிச்சிருங்க, இந்த பிரச்சனை வேண்டாம். நான் அண்ணன் தான் பேசலாம் கூப்பிடுவேன். இந்த அதனால இந்த பிரச்சனை வேணாம், முடிச்சிருங்க ஸ்மூத்தா. இது மாதிரி நீங்க ஒரு நிமிஷம் கேட்டுட்டா முடிஞ்சிச்சு. என்ன பண்ண போறாங்களே அது வேற ஏதோ பழைய சம்பவம், என்ன பழைய சம்பவம், சரி நீங்க தெரிஞ்சு தப்பு பண்ணலன்றீங்களே, போய் ஃபேஸ் பண்ணுங்க. Let தப்பு பண்ணாதான் ஃபேஸ் பண்ண வேண்டியது தானே. உன்னால முடிஞ்சா ப்ரூவ் பண்ணுன்னு சவால் விடுங்க, அப்படிதானே இருக்கணும். நீங்க அது பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது தடுக்க தடுக்க தானே அது உண்மை மாதிரி ஃபீல் ஆகும். நீங்க ஏன் இது பண்றீங்க தடுக்கணும்னு நான் கேட்கறோம். நாங்க அவரோட, நான் உண்மையாலே அவரோட நல விரும்பிங்க, நாங்க தான் உண்மையா நல விரும்பிங்க. அங்க இருக்காங்க சில பேர் இருக்காங்க, நான் பேர் யாரையும் சொல்ல விரும்பல, சில பேர் இருக்காங்க நாங்க காப்பாத்துறோம், உங்களுக்கு நாங்க இது பண்றோம் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. அவங்களாலதான் இந்த பிரச்சனையே.
குற்றங்கள் அதிகமாக இருந்தா இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருக்கும். குற்றங்கள் அதிகமாக இருந்தால்தான் இப்ப பண ரீதியாகவும் சரி, உங்களோட மன ரீதியாகவும் சரி.
நான் திருப்பி சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில் வந்து இந்த அந்த அடிதடியில இருந்தா எனக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி நடந்தது கேள்விப்பட்டிருக்கேன். நான் கேள்விப்பட்டு நானும் வந்து இந்த மாதிரி நடந்துச்சா மாஸ்டர் அப்படின்னு சொல்றது எனக்கு வந்த தகவல் தானே தவிர எனக்கு அதுல உறுதியா நான் இல்லாம நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது. இப்ப நான் உங்ககிட்ட கான்பிடண்டா பேசுறேன்னா
இல்ல மாஸ்டர், நீங்க உறுதியா இல்லாம இப்ப எப்படி அவங்களை விலக சொல்ல முடியும்?
ரவுடிசம் நடந்திருக்கு ஒருத்தர் ரவுடி
இல்ல இல்ல, அது அடிதடின்னு வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் நீங்க சொல்றீங்க, நீங்க கண்ட்ரோல் அடிக்கிற அடிச்சுட்டு.
அப்படி கிடையாது. ஒரு 4 பேர் வந்து ஒருத்தன் சரி அடிச்சா உயிர் போயிருந்தேன்னா
லாஸ்ட் டைம் வந்து சார் அவர் வந்து ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே வந்து பிரசாத் லேப்ல ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு, சரிங்களா?
சரி
இது மாதிரி என்ன அடிச்சுட்டாங்க, யாருமே எனக்கு ஹெல்ப்புக்கு வரலன்னு சொன்னாரு.
சரி
அந்த மாஸ்டர் அது ஃபாரின்ல இருந்து கூப்பிட்டு வச்சு அடிச்சுன்னு சொன்ன விஷயம் ஒண்ணு இருக்கு. அது வந்து 6 மாசத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம்.
இல்ல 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 அப்படி கிடையாது. 6 மாசம்லாம் கிடையாது, மார்ச்ல இல்ல இல்ல இன்னொன்னு அப்படி கிடையாது.
மார்ச்ல தான் நடந்தது. மார்ச் 12ஆம் தேதி தான் நடந்தது. அவர் பேட்டி கொடுத்தது மார்ச் 25ஆம் தேதி.
அவர் வந்து கொடுத்தாரு. இப்போ இல்ல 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 பிரதர், இல்ல அதான் சொல்ல பிரதர், நீங்க கேட்கறது புரியுது.
இல்ல இல்ல, என்னன்னா அவர் தனியா கூப்பிட்டு நான் பேசுறேன்.
அவர் என்னன்னா அவரு வந்து ஒரு இப்போ ஒருத்தர் யாரோ சொன்னான்ருக்காக ஒருத்தர் சொல்லிட்டாரு, என்ன அடிச்சாங்க அடிச்சாங்கன்னா நீங்க வந்து என்னன்னே தெரியாம நீங்க எப்படி நீங்க சொல்ல முடியும்? நீங்க எப்படி நம்புவீங்க? ஒருத்தர் அடிச்சிட்டா அடிச்சாங்கன்னா எப்படி எல்லாரும் வேணாம்னு சொல்லலாம், என்ன அடிச்சிட்டாங்கன்னு சொல்லணும், நமக்கு ஏதாவது வேணும் இல்ல. அப்போ அதை சொல்றாங்க, பட் எல்லாருமே அதை கவனிக்கிறாங்க. அதுக்கு ஒரு கட்டத்துல வந்து அவர் வந்து துணைத் தலைவருக்கு ஒரு மெயில் போடுறாரு, அதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, என்ன அடிச்சிட்டாங்க நீங்க போய் பாருங்க, எனக்கு இல்லாட்டினா அதை நான் வந்து அவர் வந்து ஆக்சுவலி வந்து ஒரு கன்னட சிட்டிசன். ஸோ என்ன பண்றாரு, நான் வந்து எனக்கு இதா இருக்கு, என்ன வந்து இந்த மாதிரி நான் இது கேட்டதுக்காக நான் அடிச்சிட்டாங்க, அதனால நான் இதை நீங்க என்னை விசாரிக்கணும், இதை கூப்பிட்டு விசாரிங்க அப்படின்னு கேட்டாங்க. இவர் என்ன பண்ணிருக்காரு, சரின்னு சொல்லிட்டு இது பிரச்சனை பெருசாயிரும், ஆனா அதோட வீரியமா இருக்கு தெரியும், இதோட பிரச்சனை என்ன, ஒரு கன்னட சிட்டிசன் அடிக்கிறது, முதல்ல மெமரி அடிக்கூடாது, இதெல்லாம் நிறைய சிக்கல் இருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு அவர் வந்து சரின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்துருக்காரு, செக் பண்ணாரு. செக் பண்ண வீடியோ எல்லாம் பார்த்தா அது அடிச்சது கிளியரா இருக்கு. ஆனா அதுல எப்படி வந்திருக்குன்னா இங்க இருந்து கொண்டு போற வரைக்கும் இருக்கு, அங்க கேமரா கிடையாது, அந்த இடத்துல வரைக்கும் இருக்கு. அங்க போனா அடிச்சது கிடைக்கல, ஆனா ஏதோ நடந்திருக்கிறது மட்டும் தெரியுது, தள்ளிட்டு போயிருக்கு தெரிஞ்சிச்சு. என்னடான்னு பார்த்தா எல்லாம் இது மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அதை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிடும் போது, இல்ல இல்ல நாங்க சும்மா பேச தான் போனோம், ஆனா அடிக்கல அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. சார் அடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்கும் போது பார்த்தா அவர் என்ன பண்ணாரு, அந்த நம்ம இந்த கௌரி சங்கர் இருக்கார்ல, அந்த விக்டிம் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணாரு, அந்த வீடியோ எடுத்துட்டாரு. அவர் எப்படி ஏதோ கரெக்ட் பண்ணி எப்படி எடுத்தாரு தெரியாது, அவர் அந்த வீடியோவை கரெக்ட் பண்ணி எடுத்துட்டாரு. அந்த வீடியோ வந்த உடனே இப்ப எல்லாருக்கும் உறுதியாயிடுச்சு. இப்ப உறுதின்னு நாங்க ஒரு விஷயம் ஒரு ஸ்டாண்டர்டுக்கு முன்னாடி சும்மா இருக்குது. இப்ப நீங்க இவ்வளவு கேக்குறீங்க, அது பண்ணாரு இது பண்ணா, நான் எதுவுமே சொல்லலையே.
மற்றவங்களுக்கு கான்ஃபிடன்ட் இருப்பேன், நான் அவங்களுக்கு தெரியலாம். எனக்கு அதை பற்றி தெரியாதனால எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறேன். அப்போ அந்த விஷயத்துல தப்புன்னு தெரியும் போது எல்லாருமே வந்து அந்த இது இல்லை தப்பு. ஒரு மெம்பர் அதுவும் மெம்பரே அடிக்கிறது முதல்ல அடிக்கிறதே தப்பு. அதுவும் வந்து ஒரு என்ன சொன்னா, ஒரு என்ன சொல்றது, ஒரு தலைவராக இருந்து அடிக்கிறதுனா அது வந்து தப்பான உதாரணம் வேறு. நாளைக்கு நீங்கள் இது எங்களுக்கு வராதுன்னு நினைச்சா நாளைக்கு என்ன ஷூட்டிங் பண்ணுறோம், அப்புறம் இன்னொருத்தர் அடிப்பாங்க, அப்புறம் லேடிஸ் அடிப்பாங்க, இன்னும் கேட்டால் அடிப்பாங்க. இப்படி நம்ம கிட்டே விட்டுற முடியாதுல்ல. இது ஒரு இது இதை இது இங்கேயே இப்போ இதை இங்கேயே அதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு காணா தானே முடியும். அதுக்கு தான் போகிறோம். மற்றபடி நத்திங் பர்சனல். எல்லாருமே எங்களுக்கு பிரதர்ஸ், எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். பட் ஆனால் இது வந்து இப்படி ஆயிடுச்சு. ரொம்ப தர்ம சங்கடமான ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன் தான்.
இப்போ அந்த மீட்டிங்ல என்ன பண்ணிட்டாருன்னா, எலெக்ஷன் மெம்பர்ஸ் எல்லாருமே எலெக்ஷன் வேணாம்னு சொல்லி சொன்ன உடனே எலெக்ஷன் வேணாமா அப்போ.
Arena Arena
Quiet, quiet, please.
silence silence.
Harikumar பேசுகிறேன். ஒரு யூனியன்றது ஒரு குடும்பம் மாதிரி. ஆக்சுவலி அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் இந்த தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க வந்து பாதுகாக்கணும். இது எப்படி ஆயிடுச்சுன்னா, அதுல இருக்கிறவங்களே தப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தப்பு பண்ணிட்டு ஒரு தப்பு, ரெண்டு தப்பு, மூணு தப்புன்றது ஆயிட்டு தப்புக்கு மேல தப்பாயிட்டு ஒரு கண்ட்ரோல் இல்லாம ஆயிடுச்சு. அதனாலதான் இத்தனை பேரும் எதிர்த்து அதுக்கு அகேன்ஸ்டா நம்ம ஒரு பொதுக்குழு போட்டு இத்தனை பேரும் ஒரு தீர்மானம் எடுத்து கொடுத்தா அதை அக்செப்ட் பண்ணியிருக்கணும், இல்லையா அதுக்கு என்ன பண்ணலான்றது உட்காந்து பேசி இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு எதையுமே அக்செப்ட் பண்ணாம இப்படி ஜஸ்ட் ஒரு போஸ்ட்ல இருக்கணுன்றதுக்காக என்ன வேணா பண்ணக்கூடாது. யூனியன்ல இருக்கிறது மெம்பர்ஸ்க்கானது தான் யூனியன். ஆனா இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அதிகாரத்துக்கானது யூனியன்ற மாதிரி ஆயிடுச்சு. அது ஒரு நாளுமே அக்செப்ட் பண்ண முடியாது. ஸோ இப்படி ஒன்று ஆனதை வந்துட்டு கண்டிச்சு இத்தனை பேர் வந்திருக்காங்க. என்னோட கேரியர் வந்துட்டு ஸ்டார்ட் ஆனது இங்கே தான். நான் இப்போ ஹீரோ ஆர்டிஸ்டாக இருக்கலாம், டைரக்டராக இருக்கலாம், ப்ரொடியூசராக இருக்கலாம், பட் ஆனால் டான்ஸ்ல இருந்து தான் ஆரம்பிச்சது. அந்த டான்ஸ் யூனியனுக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படின்னும் போது நிச்சயமாக நானும் இதில் அவங்களுக்கு சப்போர்ட்டாக நான் நின்று தான் ஆவேன். இது கண்டிப்பாக ஒரு முடிவு கட்டியே தீரும். Thank you.
Super. At last dance master Kadhal Kandas. நான் இந்த இஷ்யூ ஸ்டார்ட் ஆனது போன நிர்வாகத்தில் நான் கமிட்டி மெம்பராக இருந்தேன். துபாய் போன கேர்ள்ஸ் ரெண்டு பேரும் துபாய்க்கு போகிறதே தப்பு. ஆனால் அந்த கேர்ள்ஸ் தான் டெய்லி பழைய தலைவர் மாதிரி இங்கிருந்து ஃபோனில் டெய்லி பேசியிருக்காரு, நீங்கள் போனது தப்பு, நாங்கள் நினைச்சாதான் உங்களை காப்பாற்ற முடியும். இப்படியே அவங்களை மிஸ்மரிசம் பண்ணி ஏர்போர்ட்லேருந்து வந்து இறங்கும் போது இங்கிருந்தே பிக்கப் பண்ணிட்டு போயிருக்காங்க. கூடையும் தினேஷ் மாஸ்டரையும் கூட்டி போயிருக்காங்க. இது எப்படி எங்க சொன்னதுதான் எங்களுக்கு எப்படி தெரியும்னா, அந்த ரெண்டு கேர்ள்ஸ் ஆடியோ கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த ஆடியோவும் நாங்கள் தரோம். ரெண்டு கேர்ள்ஸ் தினேஷ் மாஸ்டரையும் மாரியும் பத்தி பேசியிருக்காங்க. இந்த தவறை நான் கமிட்டி மீட்டிங்ல கேட்கிறேன். உங்க பேரெல்லாம் உங்க பேரெல்லாம் இந்த ஆடியோல இருக்குன்னு சொல்லி நான் கமிட்டியில கேட்கும்போது என்ன தினேஷ் மாஸ்டர் பாட்டிலத்துக்கு அடிக்க வந்தாரு அந்த மீட்டிங்ல. அடுத்தது நம்ம கமலஹாசன் சார், கமல் சார் இந்த யூனியனுக்காக 15 கிரவுண்டு நான் தர்றேன். யார் சொல்றா? கமல் சார் இந்த யூனியன்ல ஸ்டில் மெம்பர். 15 கிரவுண்டு நான் தர்றேன், அங்க நீங்க பில்டிங் கட்டுங்க அப்படின்னாங்க. அப்போ யூனியன்ல பேலன்ஸ் இருக்கிறது 3 கோடி தான். அப்போ அந்த பழைய தலைவர் என்ன சொன்னாரு? இல்ல நான் இடம் வாங்குவேன்னு சொல்லி ஒரு டஞ்சன் இடத்துல வாங்கினாரு, எங்க அம்பிகா பேருக்கு பின்னாடி. அதை கமல் சார் சொன்னாரு, வாங்காதீங்க, நான் கொடுக்குற 15 கிரவுண்ட்ல நீங்க பில்டிங் கட்டிக்கோங்கன்னாரு. ஆனால் அதையும் மீறி இவரு அம்பிகா பேருக்கு பின்னாடி ஒரு அந்த ஏரியா எங்களுக்கு தெரியாத ஒரு கிரவுண்ட் வாங்கிட்டாங்க. அதை நான் கமல் சார் மேட்டரை ஜெனரல் பாடியில வந்து சொன்னதுக்கு என்னை அன்னைக்கு நைட்டே கமிட்டியில இருந்து தூக்கிட்டாங்க. ரெண்டாவது, இப்போ உள்ள நிர்வாகத்தில் நான் போட்டி போட்டு ஜெயிச்சு கமிட்டி மெம்பரா உள்ள வந்தாச்சு. வந்த பிறகுதான் பழைய தலைவர், அதாவது ஆபீஸ்ல உட்காந்துருக்கும் போது டேபிளுக்கு அடியில காலை விட்டு ஒரு பொண்ணை என்ன சொல்லுவாங்க சில்மிஷம் பண்ணி அந்த பொண்ணு ரெண்டு பொண்ணு கிட்ட சொல்லி கம்ப்ளைண்ட் ஆகி இது ஜெனரல் பாடிக்கு வந்து எஃப்ஐஆர் போட்டு இது எங்க சங்கத்து மேட்டர், நாங்க எங்க சங்கத்துல அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி விஜய் சார் படத்துல ஷூட்டிங்ல இருந்து அவங்க எதுவும் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு சொல்லி நாங்க கொண்டு வந்துட்டோம் சங்கத்துக்கு. இப்போ நாங்க சங்கத்துல கேட்கிறோம், தலைவர் யாரு? தினேஷ் மாஸ்டர், நீங்க அதை எடுக்கணும் வேண்டியதுக்கு அந்த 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 இஷ்யூவை எடுக்கவே இல்லை. என்ன காரணம்னா அவரும் தினேஷ் மாஸ்டர் ஆளு. ஸோ பாரபட்சம் பாக்குறாங்க. இதெல்லாம் கேட்டு you are unfit அப்படின்னு சொல்லி கனடால இருந்து ஒரு டான்ஸ் மாஸ்டர் கொடுத்தாரு. அவர் இங்க சந்தா கட்ட வரும்போது கூப்பிட்டு வச்சு அடிச்சிட்டாங்க. இதுதான் இந்த பிரச்சனையோட மெயின் காரணமே. எல்லாரும் கேட்கிறோம். இப்ப நான் சாரி கேட்கிறேன் அப்படின்னா சாரி கேட்டு ஓகே, ஆனா இதுக்கு முன்னால சண்டை நடந்தது, அடிச்சவங்களை எல்லாம் நீங்க யூனியன் விட்டு தூக்கிருக்கீங்க, பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கீங்க. அப்போ ஒரு தலைவரே பதவியில இருந்து அந்த தப்பா பண்ணும்போது அந்த தலைவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? ஸோ இதுதான் நாங்க மெம்பர்ஸ்ல மீட்டிங் போட்டு தலைவர் தப்பு பண்ணால் துணைத் தலைவர் தான் நடத்தி எடுத்து நடத்தணும். இப்போ நாங்க அதை எடுத்து நடத்தியிருக்கோம், உங்க மேல தவறுன்னு சொல்றோம்.